உலக கிரிக்கெட்ல இது வரைக்கும் நடக்காத சம்பவம் இது அப்படின்னே சொல்லலாம் அப்படிப்பட்ட சம்பவங்கள் தற்போது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக டே ஃபைவ்ல சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க நம்ம இந்தியாவுக்கு எதிராக நிகழ்த்தியிருக்காங்க அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பரபரப்பா துவங்கின டே ஃபைவ் ஆட்டத்துல சவுத் ஆப்பிரிக்கா அணி கிரிக்கெட் விதி மீறல் இது அப்படின்னே சொல்லலாம் அப்படிப்பட்ட சம்பவத்தை தொடர்ச்சியா நம்ம இந்திய அணிக்கு எதிராக இன்னைக்கு காலையில இருந்து வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி நம்ம இந்திய அணிய ஒரு மாதிரி ஏமாத்தி கிரிக்கெட் விதிமீறல் சம்பவத்துல ஈடுபட்டு இன்னைக்கு டே ஃபைவ் முழுக்க சவுத் ஆப்பிரிக்கா அவங்க ஆடி இருக்காங்க இதன் காரணமா உலகம் பார்க்காத மேட்சாக இந்த ஆட்டம் மாறினது மட்டும் இல்லாம அதிர்ச்சி தரும் ரிசல்ட் ஆகதான் இந்த ஆட்டம் தற்போது நிறைவடைஞ்சிருக்கு அப்படி சவுத் ஆப்பிரிக்கா அவங்க இன்னைக்கு இந்த டே ஃபைவ்ல காலையில வந்ததுல இருந்து என்னென்ன விதிமீறல்கள் கிரிக்கெட் விதிமீறல்கள் நம்ம இந்திய அணிக்கு எதிராக அவங்க செயல்படுத்தியிருக்காங்க முக்கியமா உலகம் பார்த்திடாத ஒரு கிரிக்கெட் டெஸ்ட் மேட்சாக இந்த ஆட்டம் எப்படி இருக்கு இன்னைக்கு காலையில இருந்து சவுத் ஆப்பிரிக்கா என்னென்ன கிரிக்கெட் விதிமுறைகளில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மொத்த விவரத்தையும் இப்ப இந்த வீடியோவில் பாத்திரலாம் வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க அதாவது நேத்து கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் சவுத் ஆப்பிரிக்கா நம்ம இந்திய அணிக்கு வெற்றியின் டார்கெட்டாக நிர்ணயிச்சிருந்தாங்க ஸோ அவ்வளோ டார்கெட்லாம் தேவையில்ல ஒரு நானூறு ரன் எடுத்தாலே போதும் நிச்சயமா நம்ம இந்தியா அந்த ரன்னை சேசிங் பண்ண முடியாத நிலைமை தான் மைதானத்துல இருந்துச்சு ஆனாலுமே சவுத் ஆப்பிரிக்கா கூடுதலாக நம்ம இந்தியன் பிளேயர்களை டயர்ட் படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் கூடுதலாக தான் அவங்க நேத்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக பேட்டிங் செஞ்சிருக்காங்க ஸோ இதுவே சவுத் ஆப்பிரிக்கா இந்தியாவுக்கு எதிராக செஞ்ச ஒரு தேவையில்லாத வேலை மோசமான வேலை எந்த ஒரு கிரிக்கெட் டீமுமே இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க வேணுங்கிற டார்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா யாராக இருந்தாலும் டிக்ளேர் பண்ண தான் நினைப்பாங்க ஆனால் நம்ம இந்திய பிளேயர்களை ரொம்பவே டயர்ட் ஆக்கணும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்கள் நேற்று அவங்க பேட்டிங் பண்ணப்பவே கூடுதலாக ஒரு மூணு மணி நேரம் அவங்க நம்ம இந்திய பிளேயர்கள் எல்லாரையுமே ஃபீல்டிங்கில் நிற்க வச்சு வந்து போடுங்க போடுங்க நாங்கள் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் பிளேயர்களை ரொம்ப ரொம்பவே டயர்டாகிருக்காங்க இது உண்மையாகவே எந்த ஒரு கிரிக்கெட் அணி எந்த ஒரு கிரிக்கெட் பிளேயருமே இது வரைக்கும் செய்திடாத ஒரு மோசமான ஒரு கீழ்த்தனமான செயல் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா சவுத் ஆப்ரிக்கா ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு நானூறு ரன் டார்கெட்டே அதிகம் கண்டிப்பாக நம்ம இந்தியா அந்த டார்கெட்டை சேசிங் பண்ண முடியாத அந்த மோசமான பேட்டிங் ஃபார்ம் அதே போல் பிச்சு மோசமாக இருக்குது இந்தியா ஜெயிக்க முடியாத நிலைமையில இருந்தாலும் கூடுதலாக அவங்க நூற்றி ஐம்பது ரன் எடுத்தது தவறான விஷயம் அப்படின்னு தான் கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்டுகள் சவுத் ஆப்ரிக்கன் கிரிக்கெட் எக்ஸ்பர்ட்டுகள் கூட எதுக்காக தேவை இல்லாமல் சவுத் ஆப்ரிக்கா கூடுதலாக பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சவுத் ஆப்ரிக்கா செஞ்சது கண்டிப்பாக தவறு அப்படின்னு நேத்தே நிறையா சவுத் ஆஃப்ரிக்கன் எக்ஸ்பர்ட்டுகள் அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்போதான் சவுத் ஆப்ரிக்கா அவங்களும் டிக்ளேர் பண்ணுறாங்க ஐநூற்றி ஐம்பது ரன்கள் இந்தியனுக்கு வெற்றியின் டார்கெட்டாக இருக்குது ஒரு பத்து ஓவர் தான் நேற்று நம்ம இந்தியா பேட்டிங் பண்ணியிருப்பாங்க ஆனால் அதுக்குள்ளேயே இரண்டு விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க நம்ம இந்தியா ஸோ இந்த கடினமான சூழ்நிலையில் இன்னைக்கு டே ஃபைவ் இன்னைக்கு காலையில் துவங்குது நம்ம இந்தியன் பிளேயர்கள் பேட்ஸ்மென்கள் வரிசையாக கையில் இருக்காங்க இன்னைக்கு சாயந்தரம் அட்லீஸ்ட் ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து ஓவர் வரைக்கும் நம்ம இந்தியா விளாண்டாக போதும் ஏன்னா அதுக்கப்புறமா லைட்டிங் டல் ஆகிடும் அஞ்சு நாளுமே அப்படி தான் விளையாண்ட் இருக்காங்க எழுபது எழுபத்தி ஐந்து ஓவர்கள் மட்டுமே தான் வீசப்பட்டிருக்கு டெஸ்ட் ஆட்டத்தின் ரூல்ஸ் பிரகாரம் எங்கேயுமே தொண்ணூறு ஓவர்கள் வீசப்படலை அப்படிங்கிறதால நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே மனசை தேத்திக்கிட்டு எப்படியாச்சும் ஒரு எழுபது எழுபத்தி அஞ்சு ஓவர் பேட்டிங் பண்ணிடணும் அப்படின்னு தான் நம்ம இந்தியன் பேட்டர்கள் இன்னைக்கு காலையில் வந்திருக்காங்க ஆனால் வந்த துவக்கத்திலேயே சவுத் ஆப்ரிக்கா நமக்கு கொடுத்த அந்த முதல் செஷன்லேயே அவங்க நமக்கு கொடுத்த ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கிங்கான அதிர்ச்சி என்ன அப்படின்னா சவுத் ஆப்ரிக்கா அணியின் ஹார்மர் அதுக்கப்புறமா கேஷவ் மகாராஜ் அதுக்கப்புறமா நம்ம தமிழக பிளேயர் முத்துசாமி இவங்க மூணு பேரே தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் முதல் செஷன் அந்த இரண்டு மணி நேரம் மாற்றி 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 பந்து வீச்சுருக்காங்க ஒரே ஒரு ஓவர் மட்டும்தான் இன்றைக்கி காலையில் தூங்குறப்ப ஃபாஸ்ட்டு போலிங் போட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா அதுக்கு அப்புறமா எங்கேயுமே அவங்க ஃபாஸ்ட்டு போலிங்கை பயன்படுத்தவே இல்லை தொடர்ந்து ஸ்பின் போலிங் தான் ஆக்சுவலாக கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே மார்னிங் செஷனில் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழு ஓவர்கள் அந்த இரண்டு மணி நேரத்தில் எதிரணி பந்து போடுற அணி அவங்க வீஸ்னாலே அதிகம் நம்ம எல்லாருமே கண்டிப்பாக கிரிக்கெட்டில் இதை நிறையா வாட்டி பார்த்துருக்கோம் ஒரு செஷனில் நிச்சயமாக இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஓவர்கள் வீஸ்னாலே அதிகம் அப்படின்னு தான் சொல்ல முடியும் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரே ஒரு செஷன்ல ஆனா இன்னைக்கு மார்னிங் செஷன்லேயே நம்ம இந்தியாவுக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா அவங்க எவ்வளவு ஓவர் வீசியிருக்காங்க அப்படின்னு கேட்டா அதாவது அந்த இரண்டு மணி நேரத்துல எவ்வளவு ஓவர் வீசியிருக்காங்க அப்படின்னு கேட்டா கேக்குற நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா ரொம்ப பெரிய அதிர்ச்சி தர்ற தான் இருக்கு கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான ஓவர்களை வீசிருக்காங்க வெறும் இரண்டே இரண்டு மணி நேரத்துல இது இது வரைக்கும் இல்லாத ஒரு நம்பர்ஸ் அதிகப்படியான ஓவர் அப்படின்னு எல்லாருமே நினைச்சு அதிர்ச்சி அடையிற மாதிரி தான் இருக்கு குறிப்பா சொல்லணும்னா போலர்கள் எப்படி வேணாலும் பந்து வீசிடலாம் ஆனா அங்க நிக்கிறது இரண்டே இரண்டு பேட்ஸ்மென்கள் தான் வழக்கமா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தி ஓவர்கள் வேடக்கூடிய அந்த இடத்துல இன்னைக்கு காலையில முதல் செஷன்ல நம்ம இந்திய பேட்டர்கள் நாற்பதுக்கும் அதிகமான ஓவரை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருமே ஸ்பின் போலர்களாக தான் இருந்தாலும் அவங்க சீக்கிரமா அடுத்தடுத்துன்னு பந்து போட்டு ஹார்மர் தொடர்ச்சியா பந்து போட்டிருக்காரு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது ஓவருக்கும் அதிகமா தொடர்ச்சியா இந்தியாவுக்கு எதிராக அவர் பந்து போட்டிருக்காரு அதுக்கு தகுந்தது போலவே ஹார்மர் கிட்டத்தட்ட ஆறு விக்கெட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு எதிராக இந்த செகண்ட் இன்னிங்ஸில் அவர் வைத்திருக்காரு அவர் கூட ஜோடி போட்ட கேஷவ் மகாராஜ் அதுக்கப்புறமா நம்ம தமிழக பிளேயர் முத்துசுவாமி அவர் கூட இன்னைக்கு பந்து போட்டிருக்காரு ஒரு விக்கெட்டையுமே நம்ம இந்தியாவுக்கு எதிராக வைத்திருக்காரு அதுவும் நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவருடைய விக்கெட் தான் முத்துசுவாமி அவருமே கூட வைத்திருக்காரு இப்படி இன்னைக்கு காலையில் முதல் செஷன்லேயே நாற்பது ஓவருக்கு மேலே நம்ம இந்திய பேட்டர்களை ஃபேஸ் பண்ண வச்சுருக்காங்க சவுத் ஆப்ரிக்கா ஸோ இதே நிலைமை நீடிச்சதுன்னா நிச்சயமா இன்னைக்கு நம்ம இந்தியா முழுக்க அதாவது சாயந்தரம் வரைக்கும் பேட்டிங் பண்ணியிருந்தா கிட்டத்தட்ட நூறு ஓவர் வரைக்கும் நம்ம இந்தியா பேட்டிங் பண்ண வேண்டிய நிலைமை கண்டிப்பா ஏற்பட்டிருக்கலாம் ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளுமே எழுபது ஓவர் எழுபத்தஞ்சு ஓவர் தான் வீசப்பட்டிருக்கு அப்படிங்கறதால நிச்சயமா டே ஃபைவ் நிறைவடைகிறப்ப பந்து போடுறதுக்கான நேரம் இருந்தா கண்டிப்பா தொண்ணூறுக்கும் அதிகமான ஓவர்கள் தான் இந்தியா பேஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படும் அதனால் நிச்சயமா நம்ம இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அதை கண்டிப்பாக சமாளிக்கவே முடியாது நிச்சயமா நம்ம இந்தியன் டீம் விக்கெட்டுகளை எழுந்து தோக்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க ஸோ இன்னைக்கு காலையில் சவுத் ஆஃப்ரிக்கா அவங்க இப்படி அதிகப்படியான ஓவர்களை தொடர்ச்சி அடுத்த அடுத்துன்னு வீசி எந்த ஒரு கேப்புமே விடாம நம்ம இந்திய போலர்களை ஸ்பின்னர்களாலேயே தாக்கி தாக்கி கடைசியா நம்ம இந்தியன் பிளேயர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டு போட்டுன்னு விக்கெட்டுகளை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க முக்கியமா சாய் சுலோஷன் நூத்தி முப்பத்தி ஒன்பது பந்துகள் பேஸ் பண்ணி பதினான்கு ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தாரு அவர் ஒருத்தர் தான் பயங்கர அருவியான பேட்டிங்க சவுத் ஆப்பிரிக்கா அவங்க கதற மாதிரியான பேட்டிங்க வெளிப்படுத்தினாரு சோ குல்தீப் இன்னைக்கு காலையில வந்து கொஞ்ச நேரத்திலேயே அவுட் ஆயிட்டாரு ஒரு பதினஞ்சு பந்து தான் பேஸ் பண்ணிருப்பாரு அஞ்சு ரன்ல குல்தீப் அவுட் ஆயிட்டாரு ஆனால் துருத் ஜூரல் அவர் தான் ரொம்ப மோசம் இதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்கா ஏ அணிக்கு எதிராக பேக் டு பேக் சென்ச்சுரி அடிச்ச துருத் ஜூரல் இந்த தொடர் முழுக்கவே மோசம்தான் இந்த மேட்ச்லயுமே கூட ரெண்டு ரன்னுக்கு மூணு பந்துலேயே அவுட் ஆயிட்டாரு துருவ் ஜூரல் ரிஷப் பண்ட் வழக்கம் போல் நான் எது நடந்தாலும் அதிரடியாக தான்டா விளையாடுவேன் அப்படின்னு சிக்ஸ் ஃபோர் அடிச்சு பதினாறு பந்துக்கு பதிமூணு ரன் மட்டுமே எடுத்து அவுட் ஆயிட்டாரு ஆனா நம்ம ரவீந்திர ஜடேஜா அவர் மட்டும்தான் பாத்தீங்கன்னா நின்று கடைசி வரைக்கும் நின்றாரு நம்ம இந்தியன் டீமை அதாவது மேட்ச் ஜெயிக்க முடியாது ஏதோ நம்மளால் முடிஞ்சது செய்வோம் அப்படின்னு நின்று விளையாண்டு ஐம்பத்தி நான்கு ரன்கள் அடித்து நம்ம இந்திய ஸ்கோர் நூறுக்குள்ளேயே ஆல் அவுட் ஆக வேண்டியது ஆனாலுமே கொஞ்சம் இந்திய அணியின் ஸ்கோரை நூற்றி நாற்பது வரைக்கும் நகர்த்தி போக முக்கிய காரணமாக இருந்தார் ஆனால் நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவர் கூட எவ்வளவோ ட்ரை பண்ணார் நல்லா தான் விளாண்டாரு ஆனாலுமே முடியல பதினாறு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார் முக்கியமாக நிதிஷ்குமார் ரெட்டி இந்த மேட்ச்லேயுமே இந்த இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா டக் அவுட் ஆக மொத்தம் த்ரு ஜுரல் நிதிஷ் இவங்க ரெண்டு பேருமே எதுக்கு டீம்ல சேர்த்தாங்க அப்படின்னு தெரில ரெண்டு பேருமே இந்த மேட்ச்ல சொதப்பலான மோசமான பேட்டிங் தான் அப்புறம் கடைசியாக சிராஜ் அவர் தான் வந்தார் ஒரு சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணார் ஒரு அன்பிலீவபுள் டஃப்பான கேட்சை மார்க்கோ ஜான்சன் அவர் பிடிச்சி ஒரு வழியாக இந்த டெஸ்ட் சீரிஸை முடிச்சு வச்சிட்டாரு சவுத் ஆப்ரிக்கா அவங்களும் இரண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிற விதத்தில் இந்த டெஸ்ட் தொடர ஜெயிச்சிட்டாங்க முக்கியமாக நம்ம இந்திய மண்ணில் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு சவுத் ஆப்ரிக்கா அவங்க ஒரு டெஸ்ட் தொடர ஜெயிக்கிறாங்க இது நம்ம இந்தியாவுக்கு ஒரு மோசமான விஷயம்தான் இருபத்தஞ்சு வருஷமாக சவுத் ஆப்ரிக்கானிக்காக டெஸ்ட் தொடரை நம்ம இந்திய மண்ணில் பாதுகாத்து வச்சுருந்தாங்க அந்த ரெக்கார்டு இப்போ கைவிட்டு போயிடுச்சு அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியா இது வரைக்கும் எவ்வளவோ தோல்விகளை அடைஞ்சிருக்காங்க டெஸ்ட் மேட்ச் தொடர்கள் ஆனா அந்த எல்லா தொடரை விட இப்ப அடைஞ்சிருக்க இந்த தொடர் தான் அதாவது இந்த தோல்வி தான் மோசமான தோல்வி நானூற்றி எட்டு ரன் அப்படிங்கிற ரொம்ப பெரிய இமாலய தோல்வியை அடைஞ்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி எவ்வளவோ தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அது எதுவுமே இவ்வளவு பெரிய தோல்வி கிடையாது ஸோ இதை விட ஒரு பெரிய தோல்வி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான தோல்வியை தான் இப்போ சவுத் ஆப்பிரிக்கா அன்னைக்கு எதிராக இந்தியா அடைஞ்சிருக்காங்க ஆனாலுமே சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு காலையில அவங்களுக்கு என்னதான் இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அவங்க இந்த அளவுக்கு ஒரு செஷன்லேயே நாற்பதுக்கெல்லாம் அதிகமான ஓவர் அவங்க பந்து போட்டது நம்ம இந்தியாவை பேட்டிங் பண்ண வச்சது ஒரு மோசமான விஷயம் தவறான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும் ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க